மழைக்காலத்துல குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய சூப்பரான உணவுகள் பற்றி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். மழை சீசன் வந்தாலே ஜலதோஷம், இருமல்னு குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும். அதனால இந்த நேரத்துல அவங்களோட எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற மாதிரியும் உடம்ப கதகதப்பா வச்சுக்கிற மாதிரியும் சாப்பாடு கொடுக்கணும். சூப் வகைகள். காய்கறி சூப் சட்டுன்னு செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லது. கேரட், பீன்ஸ், கீரை, தக்காளின்னு எல்லா காய்கறிகளையும் போட்டு சூப் செஞ்சா அதுல நிறைய சத்துக்கள் கிடைக்கும். சளி இருமலுக்கு இதமா இருக்கும். எலும்பு சிக்கன் சூப். அசைவம் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு எலும்பு சூப் இல்லைன்னா சிக்கன் சூப் வச்சு கொடுங்க. இதுல நிறைய புரதச்சத்து இருக்கு. உடம்புக்கும் நல்ல தெம்பு கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய பொருட்கள். மஞ்சள் பால். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சூடான பாலில் கொஞ்சம் மஞ்சள் தூளையும் லேசா மிளகு தூளையும் போட்டு கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து கொடுத்தீங்கன்னா இது உடம்புல இருக்கக்கூடிய சளியை எதிர்த்து போராட ரொம்பவே உதவியா இருக்கும். இஞ்சி தேன். சளி பிடிச்சா கொஞ்சம் இஞ்சி சாறு அதோட கொஞ்சம் தேன் கலந்து கொடுங்க. இது ஒரு வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். தொண்டைக்கும் இதமா இருக்கும். துளசி கஷாயம். துளசி இலைகளை தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொடுங்க. இல்லைன்னா துளசி கலந்த மூலிகை தேநீர் மாதிரி வச்சு கொடுத்தா இருமல் சீக்கிரமா குறையும். சத்தான உணவு பழக்கம். சிறுதானியங்கள்ல கஞ்சி இல்லைன்னா தோசை மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுல நிறைய சத்துக்கள் இருக்கு. உடம்பு தெம்பா இருக்கும். பாதாம், முந்திரி, அக்ரூட் இந்த மாதிரி நட்ஸுகளை எல்லாம் வறுத்து இல்லைன்னா ஊற வச்சு சாப்பிட கொடுங்க. இதுல உடம்புக்கு தேவையான எனர்ஜி நிறைய இருக்கு. சாப்பாட்டுல பருப்பு வகைகள் நிறைய சேர்த்துக்கோங்க. சூப், சாம்பார், பருப்பு சாதம்னு நெய் விட்டு கொடுக்கும்போது சத்தும் டேஸ்டும் அதிகமா இருக்கும். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, மழைக்காலத்துல வெளியில விற்கிற உணவுகளை, முக்கியமா திறந்த வெளியில விற்கிற ஜூஸ், பானிபூரி, ஃப்ரூட் சாலட் இந்த மாதிரியான உணவுகளை சுத்தமா தவிர்த்துடுங்க. எப்பவும் காய்ச்சி ஆற வச்ச தண்ணியை மட்டும்தான் குடிக்க கொடுக்கணும். உணவை செஞ்சு சூடா கொடுங்க. மீதமான உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இந்த டிப்ஸுகளை எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க குழந்தைகளை மழைக்காலத்துல ஆரோக்கியமா வச்சுக்கலாம்.